அவங்களோட ரெண்டு பெண் குழந்தைகளையும் படிக்க ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. சோ ஜனவரி பதிமூணாம் தேதியும் வழக்கம் போல காலையில வேலைக்கு கிளம்புன கணவன் மனைவி ரெண்டு பேரும் அன்னைக்கு கிடைச்ச சம்பளத்துல மறுநாள் சாப்பாட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு, காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வராங்க. அப்படி அவங்க வர்ற பாதையில அவங்களோட ரெண்டாவது பொண்ணு ஃப்ரெண்ட்ஸ் கூட அவங்க வீட்டுக்கு பக்கத்துல விளையாடிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. உடனே அந்த பொண்ணை கூப்பிட்டு, அக்கா எங்க, நீ மட்டும் இங்க தனியா விளையாடிட்டு இருக்க அப்படின்னு கேட்டபடி நேரா அவங்களோட வீட்டை நோக்கி போறாங்க. அங்க தாழ்பால் போடாத நிலையில அரையும் குறையுமா மூடி இருந்த அந்த வீட்டோட கதவை தள்ளி திறக்கிறாங்க. அப்படி கதவை திறந்து பார்த்த அந்த பொண்ணோட அம்மா கத்தி அழ ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட அப்பாவோ உறைஞ்சு போய் அதே இடத்துல எதுவும் பேசாம நிக்கிறாரு. அவங்களோட சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கம் இருந்தவங்க ஓடி வந்து என்ன ஆச்சு, ஏன் கதற அப்படின்னு கேட்கறாங்க. அந்த கேள்விக்கு அவங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வராத நிலையில சுத்தி இருந்தவங்களோட பார்வை சட்டுன்னு அந்த வீட்டு பக்கம் திரும்ப அவங்களும் சில நொடிகள் அதிர்ச்சியில உறைஞ்சு போறாங்க. அப்படி அந்த வீட்டுக்குள்ள அவங்க பார்த்தது தூக்குல தொங்குன நிலையில ஒரு பெண் குழந்தையோட சடலம். அதாவது நம்ம ஆரம்பத்துல பார்த்த அந்த குடும்பத்துல பிறந்த முதல் பெண் குழந்தையோட சடலம். நேத்து வரைக்கும் அவங்க கண்ணு முன்னாடி விளையாடிட்டு இருந்த அந்த பதிமூணு வயசு குழந்தைய அந்த நிலையில பார்த்த அக்கம் பக்கத்தினர் அதிர்ந்து போறாங்க. அந்த அதிர்ச்சியில இருந்து மீண்டு வந்த சிலர் வேகமா வீட்டுக்குள்ள ஓடி போய் தூக்குல தொங்கிட்டு இருந்த அந்த குழந்தையோட பாடிய கீழே இறக்க முயற்சி பண்றாங்க. அந்த சமயத்துல அங்க இருந்த ஒருத்தர், நாம தொட வேண்டாம், உடனடியா போலீஸுக்கு இந்த தகவலை தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவரோட போனை எடுத்து கண்ட்ரோல் ரூமுக்கு கால் பண்றாரு. அந்த கால் அட்டன் பண்ண போலீஸ் கிட்ட அங்க நடந்ததை பத்தி சொன்னவர் அந்த வீட்டோட அட்ரஸையும் சொல்றாரு. இதுக்கப்புறம் இந்த தகவல் கண்ட்ரோல் ரூம்ல இருந்து அட்டப்பள்ளி பகுதியை சேர்ந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபார்வர்ட் பண்ணப்படுது. சரியா அதுல இருந்து ஐம்பதாவது நாள், அதாவது மார்ச் நாலாம் தேதி அதே ஏரியால இருந்து அட்டப்பள்ளி போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்னொரு கால் வருது. அந்த கால்ல பேசின நபர் அதே வீட்டோட அட்ரஸ சொல்லி அங்க இன்னொரு மரணம் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு இன்ஃபார்ம் பண்றாரு. இதை கேட்ட போலீஸ் குழம்பி போய் அவசர அவசரமா அந்த ஸ்பாட்டுக்கு கிளம்புறாங்க. பரபரப்பா அந்த வீட்டுக்கு போன போலீஸுக்கு அங்க அடுத்த அதிர்ச்சி காத்திருந்தது. எஸ், அந்த வீட்டுல பிறந்த இரண்டாவது குழந்தை, அதாவது ஒன்பது வயது பெண் குழந்தை, முதல் பெண் குழந்தை தொங்கிய அதே இடத்துல தூக்குல தொங்குறத பாக்குறாங்க. அடுத்தபடியா இந்த பாடியும் ரெக்கவர் பண்ணி அட்டாப்சிக்காக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இதுக்கு இடையில அந்த கிராமத்துல பல புரளிகள் உலா வர ஆரம்பிக்குது. ஒரு சிலர் இந்த ரெண்டு பெண் குழந்தைகளும் தற்கொலை செய்திருக்க வாய்ப்பில்லை, அவங்களுக்கு வேற ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் அக்கா இறந்து போன துக்கத்துல தங்கச்சியும் தற்கொலை செய்திருக்கா அப்படின்னு பலவிதமா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரே குடும்பத்தை சேர்ந்த அக்கா தங்கை இரண்டு பேரும் ஒரே மாதிரி, அதுவும் ஒரே இடத்துல தூக்கு மாட்டி இறந்து போனதை கேள்விப்பட்ட மீடியா அவங்களோட ஃபுல் ஃபோக்கஸ்.